விளக்கு மாடத்திலிருந்து ஒரு பொறி தட்டி விடுதாரு. அந்த பொறி parvathy தேவி மடியில் பிடிக்கிறார். அது குழந்தையா வந்து விழுது. அதுதான் சுடலை. பேச்சியம்மன் யாருக்கெல்லாம் குலதெய்வமாக இருக்கோ அவங்க வீட்டில் போகிறான். வீட்டு வாசல்ல அந்த சுடலையினுடைய
குலதெய்வ கோயிலுக்கே போகாமல் பல வருடங்களாக இருப்பாங்க. அவங்கள வந்து என்ன பண்ணலாம்?
குலதெய்வம் தெரிஞ்சிருந்து போகலைன்னால் அவங்களுக்கு வாழ்க்கையில்
அப்படி குலதெய்வம் குத்தம் இருக்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? எதுவும் அறிகுறிகள் எதுவும் இருக்கா?
குலதெய்வ அருளாட்சி வீட்டில் இல்லைனாலே இவங்களுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் ஏற்படும். இந்த ரொம்ப வருஷமாக குலதெய்வம் கோயிலுக்கு போகலைன்னா மொத மொத போகும்போது மொட்டை போடணும், பெண்கள் பூமுடி கொடுக்கணும்.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திருமுருகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயா தான் பார்க்க போகிறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம்.
நம்ம கடந்த பதிவுகளை பார்த்தோம், நிறைய குலதெய்வங்களை பற்றி நாங்கள் நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம வந்து எந்த குலதெய்வத்தை பற்றி நம்ம பேச போகிறோம் ஐயா?
ஜோதி ஸ்வரூபங்கிற ஒரு தெய்வத்தை பற்றி பேச போகிறோம். இவருடைய பேர் வந்து ஜோதி, தீப ஜோதியிலிருந்து பிறந்தவர். அவருக்கு பூலோகத்தில் பேர் சுடலைன்னு, சுடலை மாடன்னு பேர். மாடன்னா தளபதின்னு வரும். அந்த இவர் வந்து சுத்த ஆச்சார தேவதை, பிறப்பால ஆச்சார தேவதை. parvathy தேவி வந்து சுவாமி ஊர் மக்களுக்கெல்லாம் படியளக்க போகும்போது, உலக ஜீவராசிகளுக்கு படியளக்க போகும்போது பார்வதியானவள் ஒத்தையில் இருக்கிறாள். எனக்கு பேச்சு துணைக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்கும்போது அவர் நாலாவது தூணில் உள்ள விளக்கு மாடத்திலிருந்து ஒரு பொறி தட்டி விடுதாரு. அந்த பொறி parvathy தேவி மடியில் பிடிக்கிறார். அது குழந்தையா வந்து விழுது. அதுதான் சுடலை. அவன் ஜோதியிலிருந்து வந்தனால ஜோதி ஸ்வரூபன்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. இது இதுவரைக்கும் யாரும் வெளியே சொல்லலை. ஜோதி ஸ்வரூபன்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. அவர் தான் சுடலை மாடம். அவர் வந்து அம்பாளோட காவல் தேவதை. அவளுடைய மூலம் வந்து இருக்கிற இடம் வந்து கேரளாவில் சோட்டானிக்கரை பகவதிக்கு காவலாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த சோட்டானிக்கரை பகவதி கோவிலில் இருக்கக்கூடிய கடாரங்கள், அதாவது புதையல், அங்கே உள்ள நகைகள் அம்பட்டி ஒரு கேரளாவில் உள்ள ஒரு மாந்திரிகன் கொள்ளையடிக்க வரும்போது இவர் அவனை அழிக்கிறார். அழித்து அவளோட மகளை கடத்தி கொண்டு வந்திருந்தார். அவள் தான் மாடத்தி எசக்கியம்மன்னு பேர். எசக்கியம்மன் அங்கங்கே சில இடங்கள்ல இருக்கு இல்லையா, அந்த தேவதை வந்து அந்த புலையனுடைய மகள்.
மாவு இசக்கின்னு சொல்லுவாள். அதை கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் தான் அந்த இசக்கிக்கு நிறைய இடங்களில் படம் உண்டு, கேரளாவில் கிடையாது. அந்த சுடலை தான் சொரிமுத்தையன் கோயிலில் இந்த அவதாரத்துக்கு முன்னக்குட்டி அங்கே பலவேசக்கார சுடலையாக இருக்கிறார். பேச்சியம்மன் பக்கத்தில் இருப்பார் சுடலை. அவர் வந்து என்னன்னு கேட்டேன்னா, யாருக்கு எந்தெந்த வீட்டில் அம்பாள் வழிபாடு நடக்கும் அங்கே பூரா இவருடைய நடமாட்டங்கள் இருக்கும். பேச்சியம்மன் யாருக்கெல்லாம் குலதெய்வமாக இருக்கோ அவங்க வீட்டில் பூரா வீட்டு வாசலில் அந்த சுடலையினுடைய சலங்கை சத்தம் சில சமயம் கேட்கும். சில சமயம் அவர் இந்த வாடைகள், அவர் போகக்கூடிய பூ,
ஐயா, நிறைய வந்து கிராமங்களில் வந்து திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் வந்து சுடலைமாட சாமி வந்து வேஷம் போட்டு நிறைய பேர் சுற்றி வருவாங்க, ஊரை சுற்றி வருவாங்க, நைட்டு வந்து ஓடுவாங்க.
அதே சுடலை தான். அவதாரங்கள் ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதில் இந்த சுவாமி அந்த இவன் வந்து ஆச்சார தேவதைகள் உள்ள இடங்கள்ல தான் இந்த நடமாட்டங்கள் இருக்கும். அது வாரது போகிறதெல்லாம் பார்க்கலாம். அவங்க வீட்டில் அது குடியிருக்கும். அந்த சுடலை சிறப்பான ஒரு பல பேருக்கு, ஏன் பார்ப்பனர்களுக்கு கூட குலதெய்வமாக வருது.
ம்.
திருவனந்தபுரத்தில் கரமனைங்கிற ஒரு இடம், அங்கே அந்த கரமனையில் இருக்கக்கூடிய சுடலை வந்து ஒரு போற்றி தான் பூஜை பண்ணுறார் நம்பூதிரி. அவர் பூஜை பண்ணி அந்த கற்பூர ஆரத்தி முடிஞ்ச உடனே மெயின் தார் ரோட்டில் இருந்து கீழே ஒரு பத்து முப்பது அடி டு நாற்பது அடி கீழே கீழே தான் கோவில் இருக்குது. அந்த கற்பூர ஆரத்தி முடிஞ்ச உடனே அவரை கிரு கிரு கிருன்னு அப்படியே சுற்றி மேலே கொண்டு போய் ரோட்டில் குப்புற தலை குப்புற ஒரு அடி அடித்து அப்படியே கொண்டாந்து இங்கே விட்டுரும். அவ்வளவு பயங்கரமாக அந்த சுவாமியினுடைய sakthi இருக்குது. ஒரு தடவை அந்த நான் போய் பார்த்தேன், நல்லா சொல்கிறேன். வெடி மட்டுமே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போடுவாங்க அந்த ஊர் மக்கள். அவ்வளவு பேருக்கு அது குலதெய்வம். அவ்வளவு மக்கள் வருவாங்க. விக்கிரமசிங்கபுரத்தை சார்ந்தவங்களுக்கு, விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கும் அது குலதெய்வமாக இருக்குது. அது ஒரு ஒரு பெரிய விஷயம். இந்த கேரளாவில் பல பகுதியில் மாடத்தம்புரான்னு சொல்லுவாங்க அந்த சுடலையை. சுடலை மாடன், அந்த மாடனை தம்புரான்னா அரசு செய்யக்கூடியவர், மாடத்தம்புரான்னு கேரளாவில் சொல்லுவாங்க. இப்போ நம்மகிட்ட வெளிநாடுகள்லேருந்து பல மலையாளிகள் குலதெய்வத்தை பற்றி கேட்பாங்க. சில பேருக்கு பேச்சியம்மன் இருக்கும், சில பேருக்கு அந்த மாடத்தம்புரான் வரும், கரமனையில் இருக்க மாடத்தம்புரான். சில பேருக்கு அவங்க அவங்க தெரு பக்கங்கள்லேயே அந்த தேவதை இருக்கும். அதை நாங்கள் சொன்னோன்னா அதை போய் வழிபாடு பண்ணிட்டு வருவோம்.
ஐயா, இந்த குலதெய்வத்தோட வழிபாடு முறைகள் எப்படிங்க?
இந்த தெய்வத்துக்கு அவல் பொரிகடலை, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அடுத்தாக்கில் எள்ளு புண்ணாக்கு இதுகள்லாம் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க.
ஐயா, பார்த்துருக்க நேயர்கள் வந்து நிறைய பேர் வந்து குலதெய்வ கோயிலுக்கே போகாமல் பல வருடங்களாக இருப்பாங்க. அவங்கள வந்து என்ன மாதிரி பண்ணலாம்?
kuladeivam தெரிஞ்சிருந்து போகலைன்னால் அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிங்கிற ஒரு படிக்கட்டே கிடையாது. அது யாராக இருந்தாலும் தான். அதே சமயத்தில் போய் சுவாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தவிர தோல்விங்கிறதே கிடையாது. குலதெய்வ வழிபாடுகளில் இது ஒரு சிறப்பான விஷயம்.
மக்கள் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து குலதெய்வ குத்தம் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து ஏற்படுதுன்றாங்க. அப்படி குலதெய்வம் குத்தம் இருக்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? எதுவும் அறிகுறிகள் எதுவும் இருக்கா?
குலதெய்வ அருளாட்சி வீட்டில் இல்லைனாலே இவங்களுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் ஏற்படும். குழந்த கல்யாணம் ஆகாது, பையனுக்கு கல்யாணம் ஆகாது. இது போக அப்படியே மீறி கட்டி கொடுத்துருந்தாலும் மாப்பிள்ளைக்காரன் பல விதமான இன்னல்களில் இருப்பான். அந்த குழந்தைக்கு கல்யாணம் குழந்தையும் இருக்காது. இப்படி பல விதமான இடையூறுகள் இருக்கும்போது அது குடும்பத்தில் பித்ரு சாபம்னு சொல்லுவாங்க. அந்த பித்ரு சாபங்கள் இருக்கும்போது குலதெய்வத்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த பித்திருக்களை சாந்தி பண்ணதுக்கப்புறம் அந்த குலதெய்வம் வீட்டுக்கு வரும்.
ஐயா வந்து பல வருடங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கே போகாமல் இருப்பாங்க. அப்படி போகாமல் இருந்து ஒரு சடனாக வந்து அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது என்ன மாதிரியான சடங்குகள் வந்து அவங்க செய்யலாம்?
முதல்ல அந்த ரொம்ப வருஷமாக குலதெய்வம் கோயிலுக்கு போகலன்னா முத முத போகும்போது மொட்டை போடணும், பெண்கள் பூமுடி கொடுக்கணும், அங்கே சக்கரை பொங்கல் வச்சு பாயசம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வரலாம்.
இது மாதிரி பண்ணும்போது என்ன மாதிரி நன்மைகள் வந்து ஏற்படும் ஐயா?
அது அவங்க வீட்டில் தடைப்பட்ட விஷயங்கள் பூரா வளர்ச்சி அடையும். நல்ல நிலைமைகளில் வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும். கல்வி நல்ல பெருமை அடைய செய்யும். குழந்தைகளுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
ஐயா வந்து நீங்கள் வந்து பிரசன்னம் மூலமாக வந்து நிறைய குலதெய்வ வழிபாடு வந்து சொல்கிறீங்க, குலதெய்வம் உங்கள் யாருன்னு சொல்கிறீங்க. ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து குலதெய்வத்தை பற்றி சொன்னீங்க, அந்த அனுபவம் வந்து நீங்களே சொன்னால் நல்லா இருக்குங்க.
பையனை ட்ரீட்மெண்ட்டுக்காக கூப்பிட்டு வர்றாங்க.
ம்
அவங்களும் குலதெய்வமாக விஷயமா வந்தாங்க தான். அந்த பையன் வந்து பயந்து பேச்சு வரல, அவனுக்கு ஒரு அதிர்ச்சியில் பேச்சு வரல. அப்போ பிரசன்னத்து மூலமாக அந்த தெய்வத்தை பார்த்து அவன் குலதெய்வத்தை கூப்பிட்டு கேட்கும்போது அந்த பையன் கண் முன்னால் வேறு ஒரு நபர் வந்து துப்பாக்கியால் ஒரு அவனுடைய எதிரியை சுடுதான். அதை மாடியில் நின்று அந்த பையன் பார்க்குறான். பார்த்த உடனே மயங்கி கீழே விழுந்து அன்னையிலேருந்து அவனுக்கு பேச்சு வரல. அந்த பேச்சு வராதனால மருத்துவத்துக்கு அவன்கிட்ட கூப்பிட்டு வரும்போது அவங்க குலதெய்வத்தையும் சொல்லி இந்த விவரத்தையும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஏரியாவில் கேமரா இருந்துச்சுன்னா அதை போய் பாருங்கள், இந்த கேமராவில் பதிவாயிருக்கும் அப்படின்னு சொன்னோடனே இவங்க அங்கே போய் சம்மந்தப்பட்ட துறை ரீதியாக கேமராலாம் பார்க்குறாங்க. நடந்தது உண்மை தான். அதுக்கப்புறம் பையனை கூட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. எடுத்து நல்லபடியாக அவங்களுக்கு சந்தோஷம். அதே மாதிரி அவங்க குலதெய்வத்தையும் இங்கே வந்து வழிபாடு பண்ணுறாங்க.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் உங்களுக்கும் வந்து குலதெய்வம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, உங்களோட குலதெய்வம் வந்து யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஐயா கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான சந்தேகங்களை வந்து ஐயா வந்து தீர்த்து வைப்பார். ஒரு அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றிங்க.